சென்னையோட முக்கியமான இடங்கள்ல ஒன்று தான் அண்ணா நகர். அண்ணா நகரில் குடும்பத்தோடு ஒரு 4 பேர் நேற்று தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயம் மக்கள் மனசில் ஒரு சோகமான ஒரு சம்பவத்தை உண்டாக்கியிருக்கு. எதுக்காக இவங்க 4 பேர் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற கேள்விக்கு தான் இன்னைக்கு பதில் நம்ம பார்க்க போகிறோம். திருவண்ணாமலையை பூர்வீகமாக கொண்டவர் தான் டாக்டர் பாலமுருகன். சென்னையில் சொந்தமாக ஸ்கேன் சென்டர் வச்சு நடத்திட்டு இருக்காரு அண்ணா நகரில். ஒரு 25 வருஷத்துக்கு மேலே அவர் சென்னையிலே இருந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அவரோட மனைவி சுமதி. இவங்களுக்கு 2 பசங்க. இவரோட மனைவி சுமதின்றவங்க ஹைகோர்ட்ல லாயராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவரோட மூத்த பையன் ஜஸ்வந்த் +2 முடிச்சுட்டு நீட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு. வர மே மாதம் வந்தால் அவர் நீட் எக்ஸாமுக்கு போயிடுவார். ரெண்டாவது பையன் லிங்கேஷ் குமார் அண்ணா நகரில் ஒரு ஸ்கூலில் 10th படிச்சுட்டு இருக்காங்க. இப்படி அழகான குடும்பத்தை சேர்ந்த இவங்க தான் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணியிருக்காங்க. டாக்டர் பாலமுருகன் அண்ணா நகர்லேயே வந்து ஒரு ஸ்கேன் சென்டர் வச்சு நடத்திட்டு இருக்காரு. இதை டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு பேங்க்ல 5 கோடி ரூபாய் கிட்ட கடன் வாங்கியிருக்காரு. இந்த கடனுக்காகவே மாசம் மாசம் 6 லட்ச ரூபாய் கிட்ட அவர் இஎம்ஐ கட்டிட்டு இருக்காரு. அண்ணா நகர்ல 2 சென்டரும் ரெட் ஹில்ஸில் ஒரு 2 சென்டரும் சொல்லிட்டு இவரோட ஸ்கேன் சென்டர் டெவலப் ஆகி போயிட்டு இருக்கும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதோட பிஸ்னஸ் டல் ஆகிட்டு இருக்கு. இவர் வாங்கின கடனை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு இவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட உறவினர்கிட்டலாம் கடன் வாங்கி அந்த கடனை ஃபினிஷ் பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலும் கடன் நாளுக்கு நாள் அதிகமாக போயிட்டே இருக்கு. ஒரு பீரியடுக்கு அப்புறமாட்டி இவரோட மனைவி லாயர் சுமதி அவங்களும் வேலை அதிகமாக இருக்கிறன்றக்காக வீட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டு வீட்டிலே இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நேற்று மார்னிங் வந்து இவங்க வீட்டில் வேலை செய்கிற ரேவதின்ற பெண்ணு காலையில் போய் இவங்க வீட்டு கதவை தட்டியிருக்காங்க. கதவு யாருமே திறக்கவே இல்லை. உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, டாக்டர் பாலமுருகன் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்த்துருக்காங்க. அவரும் எடுக்கவே இல்லை. அதுக்கடுத்து அவரோட மனைவி சுமதி அவங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவங்களும் எடுக்கவே இல்லை. சந்தேகமானவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வீட்டில் வேலை பண்ணுற டிரைவர் விஜய்க்கு ஃபோன் பண்ணி வர வச்சிருக்காங்க. இந்த வீட்டு டிரைவரும் செக்யூரிட்டியை சேர்ந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டோட கதவை உடச்சி உள்ளே போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது தான் இந்த குடும்பமே தற்கொலை பண்ணி இருந்திருக்காங்கன்னு தெரியுது. உடனே போலீஸாரை கூப்பிடுறாங்க. போலீஸாரை வந்து அந்த வீட்டில் ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு ரூமில் லாயர் சுமதியும் அவங்களோட ரெண்டாவது பையன் லிங்கேஷ்குமாரும் தூக்கு போட்டு தொங்கிட்டு இருக்காங்க. அது பக்கத்து ரூமில் டாக்டர் பாலமுருகனும் இவங்களோட மூத்த பையன் ஜஸ்வந்தும் தூக்கு போட்டு தொங்கிட்டு இருக்காங்க. 4 பேரோட உடலையும் கைப்பற்ற போலீஸார் என்ன பண்ணுறாங்க, கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இவங்களோட டோர் உள்ளோக்கி லாக் பண்ணியிருக்கிறதுனால இவங்க 4 பேரும் தற்கொலை தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் எதுக்காக இறந்தாங்க? வாங்கின கடனை திருப்பி செலுத்த முடியாதால எல்லாரும் அவங்க தொந்தரவு பண்ணி இறந்துட்டாங்களா, இல்லை வேற எதுவும் பிரச்சனை இருக்குமான்னு சொல்லிட்டு தான் போலீஸார் வந்து தீவிரமாக விசாரிச்சுட்டு இருக்காங்க. புற்றுநோயை விட ரொம்பவும் வந்து கொடுமையான விஷயம், ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயம்னா அது கடன் தான். கடனால தான் இந்த குடும்பம் இப்படி தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல் கட்ட அறிக்கையிலே தெரிய வருது. மீண்டும் சந்திப்போம். நன்றி.